ஓகே உறவுகளே, நாங்கள் அப்படின்னா இந்த Pinnawala யானை காப்பகம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம். ஏன் இந்த இதை வந்து Pinnawala யானை காப்பகம்னு சொல்றாங்கன்னு சொல்லி நான் உள்ள போயிட்டு சொல்றேன். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஓப்பன் பண்ணப்பட்டது. அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது போல சரியாக ஐம்பது வருடங்கள் பூர்த்தி ஆகுது. அப்படின்னா உள்ளுக்கு போயிட்டு டிக்கெட் ப்ரைஸ் எப்படி, என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் உள்ளுக்கு இருக்குன்னு சொல்லி உள்ள போயிட்டு பார்ப்போம். அப்படின்னா வாங்க வீடியோவுக்கு போகலாம். இன்றைக்கு வந்து சண்டேனால, அதாவது ஞாயிற்றுக்கிழமைனால, லீவு நாள்னால பாருங்க முன்னுக்கெல்லாம் ரொம்பவே வெஹிக்கல், அதாவது நிறைய மக்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி இதுதான் என்ட்ரன்ஸ். இதில் போயிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு போகணும். நிறைய வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து இந்த இடத்துக்கு வந்திக்கிற மாதிரி விளங்குது பாருங்க. உள்ளுக்கு பார்க்கக்குள்ள விளங்குது. பார்ப்போம். என்ட்ரன்ஸே ரொம்ப பலமாக தான் இருக்குது. டிக்கெட் கவுண்டர் வலது சைடில். ஓகே, இதில் மறுபடியும் நான் நாதில் ப்ரோட தான் போகிறேன். இகலக்கோட்டை போய் அப்படியே வந்து இப்போ பின்ன வரைக்கும் போய்த்து கொண்டிருக்கிறோம். இதில் வந்து டிக்கெட் எடுக்கணும். சைடில் பாருங்கள், இந்த யானைகள் கை இதால் செய்யப்பட்ட நிறைய இதுவெல்லாம் காணப்படுது இந்த இடத்துல. ஓகே, டிக்கெட் எடுக்கிறதுக்கு போலிங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இவ்வளோ மக்கள் இன்னைக்கு வந்து பார்க்க வந்திருக்கிறாங்க தான் சொல்லலாம் இந்த இடத்துல. அதேபோல் இந்த இடத்துல யானை மண்டையோடு வைக்கப்பட்டிருக்குது பாருங்க. இந்த இடத்துல வந்து போட்டிக்கிறாங்க. இருநூற்றி ஐம்பது ரூபாய் பெரியவங்களுக்கு, சிறுவர்களுக்கு வந்து நூறு ரூபாய்னு போட்டி. அதே போல் என்ன டைமும் போட்டி பாருங்க. எட்டரைக்கு ஓப்பன் பண்ணுறாங்க, பத்து மணிக்கு குளிப்பாட்டுறதுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அதே போல் பன்னெண்டு மணிக்கு திருப்பி கூப்பிட்டு வராங்க, ரெண்டு மணிக்கு திருப்பி கூப்பிட்டு போகிறாங்க. நிறைய தெரியுது பாருங்க. ஓகே, இதுதான் அந்த Pinnawala யானை காப்பகத்துக்கான டிக்கெட். இருநூற்றம்பது ரூபா டெக்ஸோட. டெக்ஸ் எவ்வளோ?
டெக்ஸ் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா, டிக்கெட் வந்து இருநூற்றம்பது ரூபா. இந்த டிக்கெட்டை வந்து கட்டாயம் வீசிடாதீங்க, ஏன்னா யானைகளை குளிக்கிற இடம் போகக்குள்ள இதை வந்து செக் பண்ணுவாங்க. அதனால் கட்டாயம் இந்த டிக்கெட்டை வந்து வீசிடாதீங்க. இது பின்னுக்கெல்லாம் டீட்டெயில்ஸ் போட்டுக்கிறாங்க. அதாவது டைம் தான் எட்டரைக்கு ஓப்பன், ஒன்பது பதினஞ்சு அப்படின்னு சொல்லி ஒரு டீட்டெயில்ஸே போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா பாருங்கள், நிறைய ஆட்கள் போகிறாங்க. அப்படி உள்ளுக்கு போக ஏன்னு சொன்னால் ரெண்டு மணிக்கே இது வந்து யானைகளை குளிக்கிறதுக்கான டைம் சாரி எனக்கு இப்போ ஒன்று அரை ஆகுது. இது வந்து மெப் பாருங்கள், guide to Pinnawala elephant orphanage, அதாவது யானையை காப்பாற்றுற வந்து மெப் தான் இது. ஓகே, அப்படியே உள்ளுக்கு போகும் பாருங்க. இந்த டிக்கெட் ப்ரைஸும் அதே போல் இந்த டெக்ஸ் எல்லாம் சேர்த்து தான் இந்த யானை காப்பகத்தில் வந்து யானைகளுக்கு தேவையான சாப்பாடுகள், மருந்து வாயில்கள் எல்லாம் அதால் தான் கொடுக்குறாங்க. அதால் அந்த வருமானத்தால் தான் இந்த ஈக்கிற யானைகளுக்கான தேவையான அந்த உணவுகள் எல்லாம் வாங்குறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, உள்ளே போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்புறம் நிறைய வெளிநாட்டு உல்லாச பிரயாணிகள் தான் சுற்றி கொண்டிருக்கிறாங்க இந்த இடங்களெல்லாம். ஓகே, போயிட்டு பார்ப்போம். இதில் பாருங்கள், குட்டி யானை குட்டி ஒன்று இது பாருங்கள், விலங்கு தான் இருக்கும். அதுதான் புதுசாக பிறந்துச்சு யானை குட்டி ஒன்று. இந்த இடத்துல யானைகளுக்கும் சங்கிலிகள் போட்டு இல்லை, எல்லாம் சுதந்திரமாக தான் இருக்குது. இது ஏ யானை காப்பகம்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், காட்டில் இருக்கிற அனாதை யானைகள், தாயால் பிரிக்கப்பட்ட யானைகள், அடுத்தது ஊனமான யானைகள், கால்கள் அப்படி காயப்பட்ட யானைகள், ட்ரெயினுக்கெல்லாம் ஆக்சிடென்ட் ஆகுற அந்த யானைகள் எல்லாம் இங்கே கொண்டு வந்து பராமரிப்பாங்க. பராமரிக்கிறதுக்கு காரணமாக தான் இதை காப்பகம்னு சொல்லுவோம். சரணாலயம்னு சொன்னால் இலங்கையில் வந்து ரிதிகம, மின்னேரியா, அதே போல் என்ன சொல்கிறது ரிதிகம, அதை போன்ற இடங்கள் இருக்குது. பாருங்கள், அந்த குட்டி யானையை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. தாயிட காலுக்கு இடையில் போயிருச்சு. தாய் அரவணைப்பில் தான் இருக்குது இன்னும். அது வந்து மூன்று மாதங்கள் வந்து தாய் பாலை தான் குடிக்குமாம். மூன்று மாதங்களுக்கு பிறகு தான் அந்த புட்கள் அதை உணவுகளை வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகும். அதே போல் இந்த இடத்துல வாங்க ரெண்டு யானையை வந்து ரொமான்ஸ் பண்ணி கொண்டிருக்குது. பாருங்க, அதை வந்து அதில் இருக்கிற அந்த சேர்த்து தண்ணிகளெல்லாம் எடுத்து மேலே தெளித்து கொள்ளுது. அப்படின்னு சொன்னால் அந்த மதம் பிடிக்காம இருக்கிறதுக்காக வேண்டி அதை இப்படி எல்லாம் செய்யுமா. பாருங்க, இப்படி சேறு சகதி எல்லாத்தையும் தூக்கி தூக்கி அந்த புட்கள் எல்லாம் தூக்கி அது மேலேயே வீசி கொள்ளுது.
அது சேறு எடுத்து அதுக்கு அடிக்கிற அந்த காட்சியை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. தும்பு கையை போட்டு அந்த ஈக்கிற ஒரு சொட்டு தண்ணி எடுத்து அதை அப்படியே எடுத்து சேறு எடுத்து அது மேலே அடிச்சு கொள்ளுது. அதே போல் அந்த குட்டி யானையை பாருங்கள், அந்த சேத்துல அப்படியே தண்ணி எடுக்காமல் அப்படியே உள்ளுக்கே விழுந்துருச்சு. பாருங்க இந்த யானை எவ்வளோ அழகாக குளிப்பாட்டி கொண்டிருக்கிறாங்கன்னு. வீட்டில் எங்களே குளிப்பாட்டுற மாதிரி சின்ன வயசில் அம்மா அப்பா வந்து எங்களே எப்படி குளிப்பாட்டுவாங்களோ அதே மாதிரி இங்கனைக்கு அந்த யானை பாகன் வந்து யானையை குளிப்பாட்டி கொண்டிருக்கிறாரு. தண்ணியை வந்து அப்படியே அடித்து கொண்டிருக்கிறாரு. அவராகவே தேய்ச்சி அவராகவே கழுவி விட்றாரு. இதே காட்டில் இந்த யானைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் தண்ணி நீர்நிலைகள் குளங்களை தேடி போயிட்டு தான் அதுக்குரிய அந்த குளியல், அது என்ன சொல்கிற அந்த வெப்பங்கத்தை தணிச்சு கொள்றதுக்காக தண்ணியில் இறங்குறதுக்கு அதையே தேடி போயிட்டு செய்யும். இன்னைக்கு வந்து யானை பாகனையும் பராமரிக்கிறான். அப்போ எவ்வளோ ஒரு கஷ்டமான வேலையாக இருக்கும் இது. இடங்கள்ல வந்து எழுபது தொடக்கம் தொண்ணூறு யானைகள் இருக்கிறதாக கூறப்படுது. ஆனால் இந்த இடத்துல அந்த அளவு யானைகள் இல்லை. பெரிய பெரிய யானைகள்லாம் அந்த சைடில் வச்சுருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். இது வந்து ரெண்டு குரூப்பில் பிரித்து தான் ஆற்றுக்கு குளிக்க கூப்பிட்டு போவாங்க போல். காலையில் பத்து மணிக்கு ஒரு முறையும் மதியம் ரெண்டு மணிக்கு ஒரு முறையும் இதை கூப்பிட்டு போகிறாங்க. இந்த யானைகள் வந்து அது வந்து சாதாரணமாக மனித உயிரினங்கள் வந்து மனித உயிரினங்கள் வந்து பத்து மாதங்கள் சுமப்பாங்கன்னு சொல்லுவாங்க தானே. அதே போல் இந்த யானைகள் வந்து இருபத்தி ரெண்டு மாதங்கள் அந்த குட்டியை வந்து வயிற்றுல சுமக்குமா. இப்போ எவ்வளோ ஒரு பெரிய அதிசயம்னு சொல்லி பாருங்க. அதே போல் இந்த குட்டி யானைகள் வந்து மூன்று மாதங்கள் வந்து தாய்ப்பாலை தான் குடிக்குமா. இங்கனைக்கும் ஒரு யானை பாகன் வந்து அந்த அங்குசத்தை வச்சுக்கொண்டு யானையை கூப்பிட்டு போறாரு. யானையோட பாதம் கீழ்பாதம் இருக்குது. அந்த கீழ்பாதம் வந்து ரொம்பவே சொட்டுங்க. காட்டில் வந்து யானைகள் வந்து விரும்பிய மாதிரி சாப்பிடும், அது நினைச்ச மாதிரி சாப்பிடும், நினைச்ச மாதிரி குளிக்கும், நினைச்ச மாதிரி குடிக்கும், ஓடும் ஆடும் எல்லாம் செய்யும். ஆனால் இந்த இடத்துல குறிப்பிட்ட ஒரு நேரத்துக்கு குறிப்பிட்ட அளவு தான் சாப்பாடு கிடைக்கும். எவ்வளோ ஒரு இதுன்னு சொல்லி. ஆனால் இந்த இடத்துல வந்து யானைகளை வந்து பாதுகாக்கிறாங்க. நல்ல நிலைக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு அதை வந்து காட்டு காட்டிலே கொண்டு போய் விட்டுருவாங்க தான். ஓகே, போயிட்டு பார்ப்போம். இந்த இடத்துல நிறைய யானைகள் இருக்குது, போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல வந்து யானைகளுக்கான பழத்திரு, அதாவது பழங்களை வந்து இன்னைக்கு வந்து வழங்கலாம். ஐநூறுரூவா இருக்கும். அதுலேருந்து யானைக்கு அப்படியே வழங்குறது தான். பாருங்க எவ்வளோ யானைகள் இருக்குன்னு சொல்லி இடத்துல.
இந்த இடம் வந்து எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஏன்னா இந்த யூடியூப் சேனலை திறந்து சரியாக ரெண்டு வருடங்களுக்கு முன்னுக்கும் இந்த இடத்துல இதில் வந்து சுரங்கின்னு சொல்லக்கூடிய அந்த யானை வந்து ரெண்டு ரெட்டை ட்வின்ஸ் யானைகளை வந்து பெற்றெடுத்துச்சு. சுமார் எண்பது வருடங்களுக்கு பிறகு அந்த இடத்துல வந்து இன்னைக்கு வந்து நான் அந்த ரெண்டு யானை குட்டிகளை சேர்த்து என் என்னோட ஒன்றாவது விளாக் வீடியோ, அதாவது இந்த பின்னவலையில் வந்து ஒன்றா விளாக் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து பார்த்து இல்லாட்டி கட்டாயம் கீழே மென்ஷன் பண்ணி விட்றேன், அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. ரொம்பவே ஸ்பெஷலான இடம் வந்து ரெண்டு வருடங்களுக்கு பிறகு திருப்பி ஒரு விளாக் வீடியோவில் இந்த இடத்துல யானைகளை பார்க்குறது வந்துக்கிறோம். அப்படியே யானையை பார்த்துட்டு யானைகளை குளிக்கக்கூடிய அந்த ஆற்றுக்கு தான் போக போகிறோம். அப்படியே வாங்க பார்ப்போம் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி. ஓகே, நாங்கள் யானையை பார்த்துட்டு அப்படியே வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து யானைகளை குளிக்கிற இடத்துக்கு தான் போக போகிறோம். அதாவது ரெண்டு மணிக்கு குளிக்க கூட்டு போகிறேன்னு சொல்லிக்கிறோம். இப்போ சரியாக ஒன்று ஐம்பதாவது பத்து நிமிஷம் இருக்குது. அதுக்கு தான் நான் இங்கே போயிட்டு கொண்டிருக்கிறோம். ஏன்டா சரியான க்ரௌட் இந்த இடங்கள்ல பாருங்க எவ்வளோ வாகனங்கள் இருக்குதுன்னு சொல்லி. இந்த ரோடை அப்படியே மாறி வந்து இந்த இடங்கள்ல தான் இந்த யானைகள் குளிக்கிற ஆறுகள் காணப்படுது. அதே போல் ரெண்டு சைட்லேயும் நிறைய இந்த கடைகள் ஷாப்ஸ் எல்லாம் காணப்படுது. எல்லாம் வெளிநாட்டு உல்லாச பிரயாணிகளை கவர கூட்டுற மாதிரி தான் இருக்குது பாருங்க. இந்த சைட்ல எல்லாம் மரப்பலகையால் எல்லாம் செய்யப்பட்ட அந்த ஆக்கங்கள் தான் இருக்குது. இந்த ரெண்டு சைட்லேயும் வந்து ஃபுல்லாகவே என்ன சொல்றது கடைகள் தான் காணப்படுது. தொப்பிகள், டிஷர்ட் வகைகள், அந்த என்ன சொல்றது ட்ரிப் வைபிள் இருக்கிற அந்த ட்ரெஸ் எல்லாம் இந்த இடங்கள்ல இருக்குது பாருங்க. அதே போல் இந்த இடத்துல தான் யானை வரும், அதை வீடியோ எடுப்போம். இதை வந்து பாருங்க, ஒரு தேங்காயை அப்படி எடுத்து ஒரு என்ன சொல்றது தேங்காயை அப்படியே எடுத்து அப்படியே ஃபுல்லாகவே ஆக்கங்கள்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க, ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லி. ஓகே பாருங்க, இந்த இடத்துல யானைகள் வந்து கொண்டு பாருங்க. பிரிக்காம இந்த மட்டும் நல்ல அப்பா என்ன ஒரு உயரண்டா பாருங்க. குட்டி யானை வந்து போகுது. அப்பா இன்னும் உயரண்டா சாமி. அப்பா எவ்வளோ ஒரு யானை கூட்டம் இருக்கு பாருங்க. இப்போ வந்து யானைகளோட சீசன் தான், அதாவது kandy esala perahera வந்து கிட்டத்தட்ட ஸ்டார்ட் ஆக போகுது. அதாவது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஸ்டார்ட் ஆகும். உங்களை யாருக்காலும் kandy பெரஹர வீடியோவை பார்க்கணும்னு சொன்னால் கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணி.
ஓகே, இந்த யானைகள் தான் ரொம்ப உயரமான யானை, ரொம்ப வயதான யானைகள் தான் இது காணப்படுது பாருங்க. எவ்வளோ இருக்குன்னு சொல்லி இதை கால்கள் வந்து கட்டையாக இருக்குது, தந்தங்கள் அதே போல் தும்பிக்கையெல்லாம் ரொம்ப பெரியதாகவே காணப்படுதுங்க. கொட்டை அடிச்சு வந்துக்கிறாங்க பாருங்க. யானை மேல வந்து போஸ் கொடுத்து கொண்டு ஓகே, அப்படியே கீழே போ. ஓகே, அப்படியே இந்த ஆறுல வந்து தான் குளிச்சு கொண்டு இருக்குது. இந்த ஆறை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, பெரிய ஆழம் ஒன்று இல்லை, தண்ணியெல்லாம் சாதாரணமாக வருது பாருங்க. எனக்கு இருந்து அப்படியே எல்லா யானைகளும் குளித்து கொண்டு இருக்குது பாருங்க. இந்த யானைக்கு அங்கிருந்து தண்ணி அடிக்கிறாரு பாருங்க. அந்த யானை எப்படி அழகாக குளிப்பாட்டுறாங்க சொல்லி பாருங்க. அதை வந்து தண்ணி உள்ளுக்கு அப்படியே தூங்கிடுச்சு, நல்லா தேய்ச்சி கழுவுறாரு. இல்லை, நீங்கள் யானைகளை குளிப்பாட்டணும்னு சொன்னால் எழுநூற்றம்பது ரூபா டிக்கெட்டை எடுத்துக்கொள்ளணும். அந்த எடுத்தீங்கன்னு சொன்னால் இப்படி கைடோட அந்த யானை பாகனோட கீழே போயிட்டு இந்த யானையை தொட்டு அதை அப்படியே குளிப்பாட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த இடத்துல இருக்குது. யானை அப்படி நல்லா தொட்டு தேய்ச்சி கழுவுறதுக்கு மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க. சின்ன யானைகளையும் பாருங்க, பயம் இல்லாமல் அப்படியே தண்ணி உள்ளுக்கு இறங்கி போய்த்து கொண்டிருக்குது. அட முழங்காலுக்கு மேலே தண்ணி.
Die andere waren vrouwtjes. Maar nee, maar zo groot. Ze hebben allemaal baby's. Deze heeft ook kleine oortjes hoor. Die andere waren Afrikanen, dit zijn de Indianen, denk ik. Hele kleine oren.
Okay, அந்த யானையை வந்து அப்படியே கீழே தண்ணியில் இறக்குறாரு பாருங்க, எப்படி இறக்குறான்னு ஃபுல்லாக அப்படியே மெல்ல மெல்ல இறங்குது, ஸ்லோவாக தூங்குதுங்க.
Beschermd, hè, omdat hij heel klein is.
Okay, சின்ன படிமத்தை வந்து யானையை குளிப்பாட்ட போயிட்டு கொண்டிருக்கிறான் பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி பயம் இல்லாமல் போகிறான் பாருங்க.
Gaat in het Hagera en zo. Normaal.
Ja, maar zijn moeder is boven nog. Die moeder. Maar lukt niet zo. Dus moet je maar even hem een vraag even. Loop je? Maar hij gaat goed zetten, hij wil met zijn moeder en hij zou bij zijn moeder gaan. Oh, die kleintje daar. Die
எல்லா யானைகளும் இன்னைக்கு குளித்து கொண்டிருக்கக்குள்ள ஒரு செட் யானை மட்டும் அங்கால தப்பிச்சு போய்த்து கொண்டிருக்கிறாங்க பாருங்க. அதாவது அந்த சைடில் இருக்கிற புல்லுகள், மண்கள், இந்த என்ன சொல்கிறது சகதியான அந்த மண்கள் எல்லாம் எடுத்து மேலே போட்டதுக்காக இந்த ஆட்டை தாண்டி ஆட்டை க்ராஸ் பண்ணி அந்த சைடுக்கு போய்த்து கொண்டிருக்குது பாருங்க. ஒரு செட் இன்னைக்கு அப்படியே குளித்து கொண்டிருக்குது.
Hele piepkleine, zijn die pootjes, zijn die dikke pootjes.
Okay, யானைகள் குளிக்கிற அந்த வீடியோவையும் பார்த்துட்டு இப்போ பேத்து கொண்டிருக்கிறோம். வீடியோவை இதோட முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. அதே போல் இந்த இடத்துக்கு வரீங்கன்னு சொன்னால் ஏர்லி மார்னிங் வாங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். அப்படின்னு அந்த பத்து மணிக்கு யானைகள் குளிக்க கூப்பிட்டு போகிறது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அந்த வெயிலால் டயர்டாகவே இருக்குன்னு தான் சொல்லலாம் இந்த இடத்துல. அதே போல் சப்ஸ்கிரைபர் கூட்டிக்கிட்டு சுற்றுற ரவுண்ட் இதோட முடிஞ்சு கொள்ளுது. நதில் இப்போ எப்படி இருந்துச்சு பயணங்கள்?
நல்லா இருந்துச்சு பயணம். ஆளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணுங்கள்.
ஓகே, இதுதான் நதில் ப்ரோவோட இன்னைக்கு ஃபுல்லாக சுற்றிக்கிறோம். அடுத்த காணொலி வந்து இன்னொரு சப்ஸ்கிரைபரோட தான் நடக்க போகுது. நீங்களும் அதுக்கு ஆசைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் கட்டாயம் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்டு வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லி உங்களோட பேரையும் கமெண்ட் பண்ணிட்டு நீங்கள் எந்த இடத்துக்கு போக ஆசைப்படுறீங்களோ அந்த இடத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் எனக்கு ஏழுமா இருந்தால் கட்டாயம் உங்களை கூப்பிட்டு போயிட்டு அந்த இடங்களை காட்டுறேன். ஓகே, இப்போ பார்க்கிங்க்கு போயிட்டு அப்படியே போகணும்.